அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு யாருக்கு அப்புடின்னா அண்ணன் சீமானுக்கும் அண்ணன் தொழில் அவர்களுக்கும் அண்ணே சொந்த நாட்டுக்கு இருங்க அங்கே கல்யாணம் முடிஞ்ச ஆறே நாளில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அங்கே உள்ள ஒரு குதிரைக்காரன் திட்டம் போட்டு அந்த மக்களை வந்துட்டு எங்கேயுமே யாரும் இல்லாத இடத்த கூட்டு போயிட்டு கொண்டுருக்குறாங்க பட் அவங்களுக்கு யாருக்குமே நீங்கள் வந்துட்டு எந்த கண்டனமும் தெரிவிக்கல அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்தியா சுதந்திரமாக அப்புறம் இந்த பெல்காம்ங்கிற இடத்துல ஒரு நாள் கூட தாக்குதல் நடந்ததே கிடையாது ஜம்மு காஷ்மீரோட மொத்த வருமானமும் மொத்த வருமானத்தில் பாதி எங்கே கிடைக்கும் அப்படின்னா அந்த பெல்காமில் பரிதிரி கிடைக்கும் ஏன்னா அங்கே டூரிஸ்ட் அதிகம் வருவாங்க வெளிநாட்டு பயணிகள் வருவாங்க அதிக பேர் வருவாங்க அப்படிப்பட்ட ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது அங்கே வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு பாதுகாப்பு அடைய வந்துட்டு சிஆர்பிஎஃப்ல ரெண்டு கம்பெனி அங்கே இருந்துச்சு ஃபஸ்ட்டு அங்கே இருந்தது அதுக்கப்புறம் வந்து அது வந்து முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கல் நீக்கிறதுக்கு முன்னாடியும் அங்க டூரிஸ்ட் பிளேஸ் தான் அது அங்கே எல்லா மக்களும் வந்து தான் இருந்தாங்க சந்தோஷமா இருந்தாங்க இது வரைக்கும் தீவிரவாத தாக்குதல் அங்கே நடந்ததே கிடையாது முன்னூத்தி எழுபது ஆட்டிகள் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் முதல் முறையா தேர்தல் நடந்தது அங்க அப்ப தேர்தல் நடக்கும் போது என்ன பண்ணாங்க அப்படின்னா ஓகே அது வந்துட்டு உள்ளூர் சுற்றுலாத்தலம் அங்க எந்த ஒரு பாதுகாப்பு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி ஒரே ஒரு காரணத்துக்காண்டி ஜம்மு காஷ்மீர் மாநில உத்தரவோட தான் அங்க இருந்து சிஆர்பிஎஃப் அகற்றப்பட்டது அதை யார்கிட்ட கொடுத்தோம்னா ஜம்மு காஷ்மீர் போலீஸுக்கு அங்கே கொடுத்துட்டோம் நீங்க தான் அங்க பாதுகாப்பா சொல்லி கொடுத்துருக்கோம் ஆனால் ஏதோ ஒரு தடை செய்யப்பட்ட பகுதின்னு ஒன்று இருக்குது ஸோ அந்த சுற்றுலா பயணிகள் நாங்கள் கூட்டு போக கூடாது அப்படி கூட்டு போனா இருந்தா பாதுகாப்பு படைக்கு தெரிவிக்கணும் அப்படி தெரிவிச்சா கண்டிப்பா வந்திருக்கும் ஆனால் திட்டம் போட்டு நடத்தப்பட்ட கொலை அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா அப்புறம் இதுதான் காரணம் வந்துட்டு அங்க வேற ஒன்றும் இல்லை யாருமே இதை பத்தி பேச முன் வரல நான் ஏன் முன் வரேன் அப்படின்னா நாட்டுப்பற்ற ஒருத்தர் பேச முன் வரான் சரி ஓகே நான் தெரிஞ்சுச்சு சொல்கிறேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சீமான சொல்லியிருக்காரு அவங்களுக்கு சிந்து நதியை வந்துட்டு நீங்கள் நிப்பாட்டிக்க கூடாது அது தப்பு அப்படின்னு சொன்னாரு முப்பது கோடி மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொன்னாரு அண்ணே முப்பது கோடி மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு அந்த மக்களாலேயே தேர்ந்தெடுத்த பாகிஸ்தான் பிரதமருக்கு அறியவில்லையானே அவர் யோசிச்சிருக்கணும்ல தாக்குதல் நடத்துக்கு முன்னாடி அவர் யோசிச்சிருக்கணும் முப்பது கோடி மக்களுக்கு வந்துட்டு நம்ம ஆபத்து வரும் அவரே யோசிக்கல சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டு பிரதமரை யோசிக்காத போது தமிழ்நாட்டுல எங்கேயோ நின்னுக்கிட்டு சொல்லப்போனா ஒவ்வொரு மாவட்டத்துலயும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் நடத்திட்டு இருக்கா உனக்கு ஏன்னா உல அக்கரை அந்த அக்கறை சொந்த நாட்டு மக்கள்கிட்ட காமியானே பாவோனா இருபத்தி ஏழு மக்கள் அவங்க கொல்லப்பட்டு அங்கே செத்து கிடக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சொத்தவங்க எல்லாமே ராணுவ வீரர் தான் ஏன்னா நாட்டுக்காக செத்தான் அவன் ராணுவ வீரன் அவங்க நாட்டுக்காக செத்தாங்க அவங்களுக்கு நான் செத்தவங்களுக்கு அவங்க தியாகி என்னை பொறுத்த வரைக்கும் ஆனா நீங்க என்ன அப்படின்னா அந்த மக்கள் நினைச்சு பாருங்கன்னு என் குடும்பத்தை நீ நினைச்சு பாக்கலையான என்னனே அர்த்தம் அது நியாயம் அப்புறம் திருமாவளோட பிரஸ் மீட் முன்னாடி பேசுறாரு மாவோயிஸ்ட பத்தி பேசுறாரு மாவோயிஸ்ட வந்து சண்டைப்படக்கூடாது அண்ணே மாவோயிஸ்ட பத்தி நீங்க பேசுறீங்க என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி பத்துல எழுவத்தி ஆறு சிஆர்பி வீரர்கள் செத்து எழுவத்தி ஆறு குடும்பம் தாலியத்து விதவிய ஆரம்பிச்சுனேன் அப்ப எங்கன்னா போனீங்க நீங்க அப்ப ஏன்னா நடனம் தெரிவிக்கல மாவோயிஸ்டுக்கு என்ன விசுவாசம் இருக்கீங்க ஒரு பக்கம் மாவோயிஸ்டுக்கு விசுவாசம் ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் சாரி தீவிரவாதத்துக்கு விசுவாசம் ஒரு பக்கம் அந்நிய நாட்டுக்கு விசுவாசம் எப்பன்னு நம்ம நாட்டுக்கு விசுவாசமா இருப்பீங்க நீங்க இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இப்ப நடக்கிற ஆட்சி வந்துட்டு மாறலாம் எப்பனாலும் மாறலாம் பிஜேபியோ காங்கிரஸோ எனக்கு பிரச்சனை கிடையாது எந்த ஆட்சி இருந்தாலும் ராணுவ வீர மக்களுக்கு நிப்பானே இப்படி பேசிட்டு இருக்கும்போது உங்க மேல எந்த ஆக்ஷன் எடுக்கலாம் என்ன அர்த்தம் உங்களை இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறாங்க இன்னும் பேசுங்க பேசுங்கன்னு ஏன்னா நீங்க பேச நீங்க ஒரு கர்வத்துல பேசுவீங்க ரெண்டு எம்பி வச்சிருக்கு நாடு முழுவதும் என்ன செய்ய முடியும் என்ன தமிழ்ல பேசுறீங்க ஹிந்தில மொழி பெயர்க்க முடியாது ரெண்டு நிமிஷம் ஆகாதே உங்க வீடியோ ஹிந்தில மொழி பெயர்னா போய் அமித்ஷா ரிப்போர்ட் பண்றதுக்கு என்ன பண்ண முடியும் பார்த்து பேசுங்க வார்த்தைய இல்லைன்னா அப்படின்னா நான் சொல்லல நாடு கடத்தப்படுவீங்க பிரதமர் மோடியால நன்றி வணக்கம்